நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் சமூக நீதி குரல் தொலைக்காட்சி. சமூக நீதி பேரவையின் தலைவர் சேவா ரத்னா கல்வி புரவலர் முனைவர் வி பி ஜி ஆர் அவர்களுடைய தந்தை திரு வடிவேல் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பொள்ளாச்சி பிரைட் ஹோமில் உணவு வழங்கப்பட்டது.
அம்மா எல்லாருக்கும் வணக்கம். குறிப்பாக இன்னைக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி அம், நம்முடைய அஹ், நம்முடைய முதியோர் இல்லத்தை பிரைட் ஹோமை அதிகமாக நேசிக்கிற மதிப்புக்குரிய ஐயா பால்ராஜ் குணா ஐயா சென்னை பகுதியில் ஊழியம் செஞ்சுட்டு இருக்காரு. சமூக நீதி பேரவையுடைய அஹ், தலைவர். போன வாரம் கூட வந்துட்டு போனார். இன்னைக்கு அவர் மூலமாக தான், அவருடைய குடும்பத்தின் மூலமாக தான் மதிய உணவு நம்ம ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஹ், பால்ராஜ் குணா ஐயாவுடைய தகப்பனார் வடிவேல் ஐயா அவர் அவர் மரித்து ரெண்டாவது ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு. அதனால அவர் சார்பாக, குடும்பத்தின் சார்பாக மதிய உணவு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். பணம் அனுப்பியிருந்தார். அதன் அடிப்படையில் நம்ம இன்னைக்கு நல்ல மதிய உணவு, வடை, பாயசத்தோட ஃபுல் மீல்ஸ் நம்ம அஹ், ஆயத்தம் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக இந்த நேரத்தில் அருமையான பால்ராஜ் ஐயா கு- ஐயா குணா குணா ஐயாவுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய பிரைட் ஹோம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் அஹ், வாழ்த்துக்களையும் அஹ், சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நல்ல உதவி செய்கிற ஒரு ஐயா, நம்மை அதிகமாக நேசிக்கிற ஒரு ஐயா. குறிப்பாக இந்த நாளிலும் நம்ம விசேஷமாக நம்ம பிரார்த்தனை செய்வோம். ஆண்டவர் அவன் குடும்பத்துக்கு சமாதானம், சந்தோஷம் கொடுக்கணும். அதே போல் அவருடைய ஊழியத்தில் ஆண்டவர் இன்னும் அவரை அதிகமாக எடுத்து பயன்படுத்தணும். அவர் வர அடுத்த வாரத்தில் வெளிநாட்டுக்கு போகிறாரு. ஆண்டவர் ஊழியத்தை எல்லாம் ஆசீர்வதிக்கணும். பாதுகாப்பாக பயணம் அ- அமையணும். பத்திரமாய் திரும்ப வரணும். இன்னும் பல தேசங்களுக்கு ஆண்டவர் அவரையும் அவருடைய ஊழியத்தையும் அஹ், கொண்டு செல்லணும்னு சொல்லி நம்ம மனசார வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக தந்தையே, இந்த ஆசீர்வாதமான மதிய பொழுதுல உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நல்ல ஒரு ஆகாரத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இதற்கு முக்கிய காரணமாக இருந்த அருமையான பால்ராஜ் குணா ஐயாவுக்காக, குடும்பத்தாருக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இவர் செய்கிற இந்த உதவி உம்முடைய பார்வையில் விலையேற பெற்ற ஒரு செயல். எங்கள் தகப்பன் நீர் இந்த உணவை ஆசீர்வதித்து கொடுங்க. நாங்கள் நன்றியுள்ள உணர்வோடு பெற்றுக்கொண்டு திருப்தியாய் புசித்து நாங்கள் உமக்கென்று வாழ உதவி செய்வீராக. குறிப்பாக இதற்காக பிரயாசப்பட்ட, பணம் கொடுத்து உதவி செய்த அன்பு குடும்பத்தாரை எங்கள் தகப்பன் ஆசீர்வதிங்க. ஊழியங்களை ஆசீர்வதிங்க. அவருடைய வெளிநாட்டு பிரயாணங்களை, ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். குறிப்பாக ஆண்டவரே, மறைந்த தகப்பனார் வடிவேல் ஐயா அவர்- அவருடைய பெயரிலே இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் இல்லாத ஒரு இழப்பு இருந்தாலும் எங்கள் தகப்பன் நீர் எல்லோருக்கும் தகப்பனாய் இருந்து வருகிற நாட்கள் இன்னும் அன்பு குடும்பத்தாரை சிறப்பாய் நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே, இல்லாத உணவில்லாமல் கஷ்டப்படுகிற ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களையும் எங்கள் தகப்பன் ஆசீர்வதிங்க, அவர்களையும் போஷிப்பீராக. இப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்ட உதவி செய்கிற மனிதர்களை எங்கள் தகப்பன் எழுப்பி தருவீராக. தேசம் செழிப்பாக இருக்கட்டும். துதிகன மகிமை அனைத்தையும் உம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இரட்சகராக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே. Okay, thank you.